ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சதுர்தசி திதி ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஏழு நாழிகை மூணு வினாடிக்கு வியாபித்திருக்கிறது. அதாவது மறுநாள் காலை நாலே முக்கால் பரியந்தம் வியாபித்திருக்கிறது. ஆகையால் ஸ்ராத்த தினமாக சதுர்தசியே அனுஷ்டிக்க வேண்டும். மிருகசீரிஷ நட்சத்திரம் பதிமூணு நாழிகை ஐந்து வினாடிக்கு வியாபித்திருக்கிறது. அதாவது காலை பதினோரே கால் மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. பிராம்ம என்ற யோகம் எட்டு நாழிகை வியாபித்திருக்கிறது. கரஜாகரணம் இருபத்தெட்டு நாழிகை முப்பத்தி ஒரு வினாடிக்கு வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது முப்பத்தி மூணு நாழிகை நாற்பத்தி ரெண்டு வினாடிக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தில் இரவு நடராஜர் அபிஷேகமானது சிறப்பாக நடைபெறும். நட நடராஜ பெருமானுக்கு மார்கழி மாசத்தில் ஆர்திரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய விசேஷமான உற்சவம் சிதம்பரத்தில் நடைபெறும். ஆகையால் பெருமானை ஆராதிக்கக்கூடியதான இந்த தினத்தில் நடராஜர் அபிஷேகம் ரொம்ப விசேஷமாக சிதம்பரத்தில் அனுஷ்டிப்பர். ஆகையால் நாம் இருந்த இடத்திலோ அல்லது அங்கு சென்றோ அல்லது தியானித்தோ பகவானின் அனுகிரகத்திற்கு பாத்திரமாக வேண்டும் என்பது தினத்தின் சிறப்பு. இன்றைய தினத்தில் நாம் பஞ்சாங்க பठனத்திற்கு பிறகு தந்ததாவனம் முதலிய ஆன்மீக விஷயங்களை பார்த்து வருகிறோம். இன்றைய தினத்தில் பல் துலத்தல் கூடாது என்று விரதங் தினங்களில் கூடாது, சில திதிகளில் கூடாது என்பதாக பார்த்தோம். அந்த தினத்திலும் நாம் நாயுருவியால் கட்டாயம் பல் துலக்கினால் அந்த தோஷமானது வராது என்பது அதன் தாத்பரியம். மற்றும் நம்ம நாயுருவியும் கிடைக்கவில்லை என்றால் நாம் வாய் கொப்பளித்தோ அல்லது நமது நடுவிரலாலோ வலதுகையின் நடுவிரலாலோ பல்லை துலக்கினால் நமக்கு தோஷம் வராது என்பதாக தர்மசாஸ்திரத்தின் உபதேசமாக அமைந்துள்ளது. நாளை இதன் சிறப்பை பார்ப்போம். வணக்கம்.